யாருங்க? ஒடியா ஒடியாங்க.
சொல்லி கொடுங்க. ஆ ஆ ஆ சரிங்க. அதுக்கு என்ன போடுங்க.
அதே போல் கருப்பசாமி, உன்னுடைய குடும்பத்தை போய் நான் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் என்னோட சொல் பேச்சு என் மகன் கேட்கல.
501.
கேட்காதனால இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் வந்து நிற்கிற பார்த்தியா?
பணத்தில்
அதனால் உன்னோட படிவாசலில் தான் நான் இருக்கேன். உன்னை கைவிடுறதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ நீ வந்து கஷ்டப்படணும். விதியை நானே மாற்ற முடியாதுடா. இருக்கிறத உசுறு போகிறத தப்பிக்க வைக்கலாம். அதனால் நான் சொன்னேன், 6 மாதத்துக்கு கவனமாக இருப்பா, இல்லாட்டி ஜெயில் வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்லி 15 நாளில் இப்போ ஜெயிலுக்கு போயிட்டான். இது வந்து அழகெல்லாம் நடந்தது. உன் தப்பா என் தப்பா?
அது தப்பு என் தான் சாமி.
உன் மகன் சொல்லி கேட்கல.
இப்போ நீ சொன்ன விதியை நான் போனே இல்லையா சாமி?
நான் சொல்கிறது முழுசாக கேள்ற மகன். அதனால் உன் மகனை வந்து இவ்வளவு கேஸ் இத்தனை இருக்குது, அதனால் அவன் பொருள் எதுவும் வெளியில் போகக்கூடாது அப்படின்னு பெருசாக ஒரு அமௌண்ட் எதிர்பார்க்குறான். சரியா? அதனால தான் இப்போ எல்லாமே நிப்பாட்டி வச்சுருக்கேன். அதனால் நீ பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நீ என்ன பண்ணுற அப்படின்னா, ஒரே வாய்ப்பு, என்னை போல் ஒருத்தனை இன்னொருத்தனை கூட்டிகிட்டு போ. என்னை போலன்னா யாரு யாருன்னு சொல்லு, கூப்பிட்டு போ.
அது சரி, எனக்கு தெரியும்.
எல்லா பொருளும் ரிலீஸ் பண்ணிடுறேன்.
சரி
அந்த ஊர்லேயே இருக்கக்கூடாதுன்னு இப்போ பெரும் போராட்டத்தோடு ஓடிட்டுருக்கு.
சரி
அதையும் உனக்கு நான் மாற்றி அமைச்சு அங்கே பக்கத்தில் லோக்கல் உள்ள ஆளே தான்.
சரி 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 சரி
சரியா? பப்ளிக்கில் சொல்ல முடியாது ஒரு சிலது.
சரி சரி
அதனால் லோக்கல் உள்ள ஆளை ரிலீஸ் பண்ணக்கூடாது.
சரி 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 அதான் சரி சரி.
உனக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் அங்கேயும் சொல்லிட்டு வந்திருக்கேன், எதுவுமே ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. அதனால் அவன் வெளியில் பெயிலில் வந்ததையுமே அவனை வந்து எப்படியோ இடத்த காலி பண்ணணும்
அது எத்தனை நேரம் சாமி வரும்?
அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன்.
சரி சரி.
அதனால் கருப்பசாமி இன்னும் ஒரு 30 நாள் ஆயிருண்டாமா
கன்ஃபார்மாக சாமி, எனக்கு
சிக்கலை கொண்டுட்டு போய் கேட்காம சிக்கல் மாட்டினதுக்கு இதுக்கு எப்படி நான் உத்தரவாதம் கொடுக்கறது? எனக்கு வேலையை கொடு, எனக்கு கஷ்டத்தை தீர்த்து கொடுன்னா நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன்.
இப்போ
தானாக போய் சிக்கலில் மாட்டிட்டு எப்படி நான் உத்தரவு கொடுக்குறது?
இப்போ கஷ்டம் தான் சாமி இருக்குது.
இப்போ நான் உத்தரவு கொடுத்துருவேன்.
எனக்கு இருக்கணும் இல்லாமல் இருக்குது.
நான் சொல்கிறது முழுசாக கேட்கணும்.
சரி
நான் கேட்குறத ஒரே வாய்ப்பு தான்.
சரி சரி சரி
நான் கட்டட தொழில் பண்ணுறேன், எனக்கு நல்ல வேலை கொடு, கொடுத்துட்றேன்.
சரி
வருமானத்தை கொடு, அதுவும் கொடுக்கல. இப்போ கொண்டுட்டு போய் அவனா நான் சொல்லியும் கேட்காம போய் சிக்கலில் மாட்டிட்டேன்.
சரி சரி.
இப்போ 15 கேஸ் அவன் மேலே என் கண்ணுக்கு தென்படுது.
அந்த காலகட்டத்தில் சாமி இருக்குது.
நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில், எத்தனை கேஸ் இருக்கு?
சரி சரி. 15 கேஸ் இருக்குது சாமி.
இருக்குல்ல?
இந்த காலகட்டத்தில்
அப்போ நீ வந்து நீ 30 நாள் நீ கூட்டிகிட்டு வந்துடுவியா, நீ உத்தரவாதம் கட்டுன்னு எப்படா மனசு சொல்கிறது?
இந்த காலகட்டம் சாமி நான் வந்துட்டு
நான் தான் சொன்னேனே, 5-6 மாதத்துக்கு கவனமாக இருக்கணும். சொன்னேன்னா சொல்லலையா?
சொன்னீங்க சாமி.
அப்போ கவனமாக இல்லாமல் அடுத்தவனுக்கு வேண்டி இவன் போய் எப்படி சண்டை கட்டலாம்?
அது
அடித்து மண்டை உடைச்சானா இல்லையா?
நீங்களே பார்த்து மாற்றி விட்டீங்க சாமி.
நான் கேட்குறேன், பிரச்சனையே இல்லை சாமி, என்னை வீட்டில் வந்து தூக்கிட்டு போயிட்டான்னு நீ கேளு, உனக்கு நான் பதில் சொல்கிறேன். பிரச்சனை பண்ணி போனானா அவனை தானாக வந்து தூக்கிட்டு போனாங்களா? நீ சொல்லு.
பிரச்சனை பண்ணி தான் போயிருந்தேன் சாமி.
நான் சொல்லியும் கேட்காம போனான்ல.
ஆமாம் சாமி.
அப்படிங்கிறதுனால நான் கருப்பசாமி அவனை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
ஊரை விட்டு காலி பண்ணணும்னு எல்லாம் பேசிக்கிறேன், அது உனக்கு தெரியுமா தெரியாதா?
அதே ஊருக்குள்ள பொழைச்சிட்டு ஆமாம் சாமி.
நான் கேட்கறதுக்கு பதில் ஆமாம் இல்லை. எகுத்து கேள்வி கேட்டால் எனக்கு பிடிக்காது.
இருக்குது சாமி.
சொல்கிறானா இல்லையா?
ஆமாம் சாமி.
ஊரை விட்டு காலி பண்ணிடணும். நீ அவன் வெளியில் வந்தாலும் வரலினாலும் அவங்க இங்கே குடியே இருக்கக்கூடாது.
அது ஆமாம் சாமி.
சொன்னானா இல்லையா?
ஆமாம் சாமி.
அதனால் அதையும் கருப்பசாமி மாற்றி அமைச்சு தரேன்னு இருக்கேன்.
சரி சாமி.
அதனால் இப்போ வாகனமெல்லாம் மாட்டிருச்சு.
சரி சாமி.
மாட்டிருச்சா இல்லையா?
மாற்றிடுச்சு சாமி.
அதனால் உள்ளூரில் உனக்கு எல்லாருமே பழக்கம் இருக்கலாம்.
சரி சாமி.
இருந்தாலும் அவனும் அங்கே போய் பொருளை எதுவும் ரிலீஸ் பண்ணக்கூடாது.
சரி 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 சாமி.
அப்படிங்கிறதுனால என்ன மாதிரி ஒருத்தன் அப்படின்னா
சரி சாமி.
வாதாடுறவனை கூட்டிகிட்டு போய் நீ பேசி விளையிற செலவு ஆகத்தான் செய்யும்.
சரி சாமி. சரி சாமி.
நீ மீட்டு கொண்டு வந்து அதுக்கப்புறம் உன் மகனையும் கூட்டிகிட்டு வந்து இனிமேல் இந்த வேலைக்கு நான் போகலை அப்படின்னு இப்போ நீ கேட்ட மாதிரி அவன் எனக்கு உத்தரவாதம் கொடுத்தா நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி நல்லபடியாக நான் உனக்கு அப்போ உத்தரவு கொடுப்பேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சரி சாமி. சரி.
அதுக்கு முன்னாடி காப்பாற்றுறதுக்கு உண்டான வழிதான் விடுவனே தவிர அதுக்கு முன்னாடி எதுவும் பண்ண முடியாத மகன்.
அவனை காப்பாற்றி ரிலீஸ் பண்ணி கூப்பிட்டு அவனை காப்பாற்றி ரிலீஸ் பண்ணி கூப்பிட்டு வரேன் சாமி.
அதனால தான் சொன்னேன், 15 கேஸில் அவன் வெளியில் விடுற ஐடியாவில் இல்லை. அதனால தான் இப்போ நீ பெயில் கேட்டும் பெயில் கொடுக்கல.
இப்போ சாமி இப்போ சாமி இங்கே இருக்காங்க சாமி, வெளியே
இங்கெல்லாம் இல்லை, அதெல்லாம் பப்ளிக் ஒரு சிலது சொல்ல முடியாது மகனே. எனக்கும் சிக்கல் உனக்கும் சிக்கல். அதனால் நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்துட்றேன். உசுருக்கு சேதம் இல்லாமல் கூட்டிகிட்டு வந்து விட்டுறேன்.
நேற்று தான் சாமி இதாகிடுச்சு போயிடுச்சாங்க.
என்னாச்சு?
அன்றைக்கி வெளியே போயிருக்காங்க சாமி.
உனக்கு எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நான் கேட்கறது உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து அவனையும் மனுஷனாக மாற்றலாம்.
சரி சாமி. அஞ்சு சரி
சொல்லி மீண்டும் மீண்டும் தப்பு பண்ணுனா நான் என்ன பண்ணுறது?
அஞ்சு பார்த்து மனசு எத்தனை சாமி எல்லாம்.
நான் தான் சொன்னேன், ஃபஸ்ட்டு ஒரே வாரம் தான் என்னை வந்து பார்த்தேன்.
ஆமாம் சாமி, ஒரே வாரம் தான் பார்த்தேன்.
நீ இப்போ என்கிட்ட வந்தது 3வது டைம் வந்திருக்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் அவன் வந்தான், வந்ததையுமே சொன்னேன் உனக்கு பிரச்சனை சொல்லி 15 நாளில் போய் மாட்டிக்கிட்டான். அப்போ சொல்லி கவனம் இல்லைன்னா நான் பொறுப்பே கிடையாது. அதனால் வக்கீலை வச்சு நீ வாதாடி தான் ஆகணும்.
குழந்தைங்க இருக்காங்க சாமி. குழந்தைங்க இருக்குன்னா அவங்க வீட்டுக்காரிக்கு
நான் பண்ணித்தரேனே. அவன் வந்து அவன் திருட்டு கேஸுக்கெல்லாம் போகல, அப்புறம் கூட அவனை கடத்தல் கேஸுக்கும் போகல, ஒரு அடிதடி கொலை கேஸு தான்.
இல்லை சாமி, திருட்டு கேஸ்.
அதனால் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன், மனுஷனை அவனை மாற்றி கொடுத்துட்றேன்.
சரி
நீ 2-3 டைம் அவனை கூப்பிட்டு வா, அப்புறம் நான் சரி பண்ணி தரேன். இதை கொண்டு வச்சுக்க உன்னோட இருப்பிடத்தில்.
சரி
எந்த இடம் போனாலும் அந்த இடத்துல எனக்கு காரியம் சாதிக்கணும் அப்படின்னு அதோட சொல்லி வச்சிரு.
சரி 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 சாமி.
உனக்கு பக்க பலமாக நான் கூடுறேங்க.
சரி
ஆனால் காசும் செலவாகும், வக்கீலோட போ, எல்லா பொருளும் மீட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
அதே போல் இதுவும் பண்ணிட்டு வந்துடலாம். உசுருக்கு சேதம் இல்லாமல் கூட்டிகிட்டு வரணும்.
எனக்கு ஒரு மாதம்
நான் தான் சொல்லிட்டேனே, இதை கொண்டுட்டு போய் வச்சு நீ என் கருப்பசாமி எனக்கு தாய் தகப்பனாக இருந்து இப்படி பண்ணு, எனக்கு கூட வரணும் அப்படின்னு நாளைக்கே போய் நீ வைக்கல பாரு.
சரி சாமி. சரி சாமி.
ஆனால் நீ கருப்பசாமி என்னை நீ கைவிட்டுட்டியே அப்படின்ட்டு போனீங்கன்னா நான் கூட வர மாட்டேன், உன் வீட்டிலே பார்த்து போயிரு.
சாமி, நான் 18 வயசுலேருந்து அந்த கருப்பசாமியை நம்பி தான் இருக்கேன்.
நான் தான் இப்போ சொல்லிட்டேனே, நான் உன் கூட நான் தான் இப்போவே சொல்லிட்டேன், ஒருத்தனுக்கும் கூட இவ்வளோ நேரம் உட்காந்து பேச மாட்டேன்.
நான் எனக்கு எப்படி இருக்குன்னு
நீ இப்போ நொந்து போய் வந்திருக்கிறதுனால தான் நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
சரி சாமி. ஆமாம் சாமி. சரி.
என்னை எகுத்து கேள்வி கேட்டால் எனக்கு முதல்லயே பிடிக்காது. இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு நல்ல மூடில் இருக்கிறதுனால உனக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். உனக்குள்ள பிரச்சனை உனக்கு நான் கருப்பசாமி சரி பண்ணி தரேன்ட்டேன்.
சரி சாமி.
தேவையில்லாமல் போய் அவன் மாட்டினதுக்கு உசுருக்கு சேதம் இல்லாமல் காப்பாற்றி தரேன்.
சரி சாமி.
கவலைப்படாமல் போ, சரியா?
சரி சாமி.
வண்டியை மீட்டு கொடுத்து அவனையும் உனக்கு நான் சரி பண்ணி கூப்பிட்டு வந்து விட்டுறேன்.
சரி சாமி.
கருப்பசாமி மறுபடியும் உத்தரவிட்டு தூர்வா வழக்கண்டி பார்த்ததில்ல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடியும் அரூர் போயிடுச்சுப்பா, அரூர்.
ஓடியா ஓடியா விளாண்டு வா.
சரி சரிப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, இன்னும் இப்படி வந்து உட்காந்துருவாங்க. ஓடி போய் உன் கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். எனக்கு நல்லபடியாக கடனையும் கட்டி கொடுத்து, நல்லபடியாக தொழிலும் நல்லா அமைச்சு கொடுத்து, 4 பேர் மதிக்கிற மாதிரி நானும் வீடு கட்டி நிம்மதியாக எனக்கு நான் வாழணும்.
ஓ, எப்படி இருந்தாலும் சரி.
நான் அப்படி பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நீ என்ன யோசனை பண்ணி வந்திருக்க?
ஆமாம் சாமி.
அதனால் இப்போ எல்லாரும் ஓரளவுக்கு நல்லா அவங்க அவங்க அளவுக்கு நல்லா இருக்காங்க. அதனால் எனக்கு வந்து காடு தோட்டம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, அப்படி இல்லைடம்மா. அதனால் உனக்கு நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து வீட்டையும் கட்டி 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்குனா போதுமா? ஓடி போய் காதில் விழுந்துரும். சரி, அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போலே உனக்கு நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து நல்லபடியாக தொழிலும் அமைச்சு கொடுத்து, இப்போ ஓட்டு வீடாக இருக்கிறத தார்ஸ் வீடு கட்டி கொடுத்து உனக்கு நிம்மதியாக வாழணும். உன்னோட ஆசை அதுதானே. அதனால் கருப்பசாமி இன்னும் இருந்து உனக்கு நான் காசு கொடுத்துட்டு போகிறேன். நீ நினச்சது போல் உனக்கு பணத்துக்கு கொடுமை இல்லாமல் நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்து, அதே போல் நீ நினச்சது போல் அடுத்த ஒரு வருஷம் 8 மாதத்துக்குள்ளே அந்த வீட்டை எடுத்துட்டு புது வீடாக 8 மாதம், ஒரு வருஷம் 8 மாதத்துக்குள்ளே புது வீடு கட்டியாச்சு. இன்றைக்கே நீ எழுதி வச்சிடலாம், சரியா? இன்றைக்கே தேதி போட்டு எழுதி வச்சிடலாம். ஒரு வருஷம் 8 மாதத்தில் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வீட்டை கட்டி கொடுத்து புது வீட்டில் குடியிருக்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கினா போதுமா? அதே போல் நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன். இதை பாங்கா வச்சுக்க. அதே போல் வர ஆடி முடிஞ்சு ஆவணிக்கு மேலே வீடு கட்டுறதுக்கு உண்டான ஏற்பாடு நீ பண்ணு. நல்ல முயற்சி நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்து நினச்சது போல் அரைச்சி கொடுத்துருவேன். அமாவாசை பௌர்ணமி அது வரைக்கும் தவறாமல் எனக்கு மாலையை போட்டு வந்துடுறது. நீ நினச்சதோ உனக்கு எல்லாம் அமைச்சு கொடுத்துருவேன். சரியா? நான் வீடு கட்டி பால் காய்ச்சி எல்லாம் எனக்கு நல்லபடியாக நீங்கள் அமைச்சு கொடுத்துட்ட அப்படிங்கும்போது வர்ற மக்களுக்கு ஒரு கடா வெட்டி அன்னதானம் போடணும். இது வீடு கட்டி பால் காய்ச்சதுக்கு அப்புறம். அது வரைக்கும் எனக்கு மாலையை மட்டும் கொண்டாந்து நீ நினச்சது போல நான் கருப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்துருவேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவு.